ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான ஒரு ட்ரெஸ்ஸு வெட்டலாம். Calf length dress. Calf லென்த்துனா அந்த முட்டிக்கு கீழே ஆங்கிளுக்கு சென்டரில் வரும் பார்த்தீங்களா, அந்த லென்த்து ட்ரெஸ்ஸு தான் இது. ஏ லைன் மாதிரி தான் ஷேப்பில் தான் வரும். இதை கொஞ்சம் ஃப்ளீட் வச்சு பண்ண போகிறோம். சைடு ஃப்ளீட் வச்சு வரும். சைடில் ஒரு 4 ஃப்ளீட். இப்போ இந்த டிசைன் மட்டும் நான் கொஞ்சம் வரைகிறேன்.
ஒரு சிம்பிளான டிசைன் தான். Front round neck, back high neck, dot தான் கொடுக்க போகிறேன். சைடில் மட்டும் ஃப்ளீட் வரும். இந்த டிசைன் தான் இப்போ வரைய போகிறேன். ஸ்லீவ் மட்டும் elbow sleeve dot, front dot. Pleat பார்த்தீங்கன்னா சைடில் வரும் ஃப்ளீட், ஒன் சைடு ஃப்ளீட் மாதிரி. இந்த பக்கம் 4 ஃப்ளீட்டு, இந்த சைடு 4 ஃப்ளீட்டு. ஐ நெக்கு இது front, back high neck, keyhole, back zip. இதே என்ன ஃப்ளீட்டோ பேக்லேயும் சேம் அதே ஃப்ளீட்டு வச்சா தாங்க நல்லாயிருக்கும். இது ஜிப்பு. இந்த கவுன் பார்த்தீங்கன்னா 2.5 மீட்டரில் கரெக்டாக முடிக்கலாம். ஒரு காஃப் லென்த் வரைக்கும் வரும். காஃப் லென்த் அதுக்கு மேலே வச்சு வெட்ட முடியாது. உங்களுக்கு சல்வார் தச்சு தச்சு போர் அடிச்சிட்டு இருக்கும். இதுமாரி கூட நீங்கள் வெட்டலாம். இந்த டிசைனை இப்போ கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
கொடுக்குறேன். டவுனுக்கு கொடுக்க போகிறதில்ல, டவுனுக்கு இல்லை, ஏன்னா காட்டன்றதால தேவையில்ல. லைனிங் வர திக்கு தான், கொஞ்சம் லைட்டாக திக்காக தான் இருக்குது. நான் யோக்குக்கு மட்டும் லைனிங் யூஸ் பண்ணுறேன். யோக்கு ஹைட்டு பார்த்தீங்கன்னா 13.5. நார்மலாக ஒரு லைன். பேக் ஐ நெக்குன்றதால ஃபுல் ஷோல்டர் தான் வரும். என்ன ஷோல்டரோ அது ஃபுல் ஷோல்டர் அப்படியே வச்சிடணும். 14 inches shoulder, full shoulder 14 inches shoulder measurement வச்சாச்சுங்க. Chest பார்த்தீங்கன்னா இது டாட்டுன்றதுனால நம்ம செஸ்ட்டோட மெஷர்மெண்ட் வைக்கக்கூடாது. பஸ்ட்டு என்ன மெஷர்மெண்ட்டோ அதை தான் வைக்கணும். இப்போ பஸ்ட்டு மெஷர்மெண்ட் வந்து 34.5, ஒரு 1 இன்ச்சு ஆட் பண்ணிக்கிறேன் நான். ப்ளஸ் 1 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி தான் இந்த மெஷர்மெண்ட் வைக்கிறேன். அப்போ 34 இன்ட்டு ஒரு 1 இன்ச்சு 35.5. 35.5 நாலாக டிவைட் பண்ண உங்களுக்கு 8.75 ஒரு புள்ளி. இப்போ 35.5 நாலாக டிவைட் பண்ணால் ப்ளஸ்ஸு நான் ஒரு 1 இன்ச்சு ஆட் பண்ணிட்டுருக்கேன் லூஸுக்கோசரம். இதுமாரி டாட் வச்சு வெட்டினாலும் செஸ்ட்டாக ஃபாலோ பண்ணக்கூடாது, பஸ்ட்டாக தான் இந்த இடத்துல நம்ம ஃபாலோ பண்ணணும் வெட்டுறப்ப. இந்த இடத்துல இந்த மெஷர்மெண்ட் நோட் பண்ணிடுறோம். வேஸ்ட் மெஷர்மெண்ட் 29, லூஸ் ஒரு 1.5 இன்ச்சு ஆட் பண்ணணும். ஃபிட்டிங்காக வரதால 1.5 இன்ச்சு லூஸ் இருந்தால் போதும். இதே ப்ளவுஸ் இருந்தால் நம்ம ஃபிட்டாக சேம் மெஷர்மெண்ட் வைப்போம். இது கவுனுன்றால் லூஸ் வைக்கிறோம். 1.5 இன்ச்சு நான் லூஸ் வைக்கிறேன் வேஸ்ட்டுக்கு. இப்போ 29 + 1.5 31 போட்டு 7.75 மெஷர்மெண்ட். நார்மல் வேஸ்ட்டோட லூஸ் ஆட் பண்ணி 7.75 வைக்கிறோம். இப்போ டாட்டுக்கு ஒரு 1.25 இன்ச்சு டாட் இங்கே. இது ரெடி, லூஸ் ஆட் பண்ண ரெடி. அதுக்கப்புறம் டாட் மெஷர்மெண்ட்டு 1.25 இன்ச்சு. இப்போ இந்த லைனை கனெக்ட் பண்ணிடலாம். இது லைனை கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஆமோல் ஷேப்பு எப்பவுமே எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு இதிலே தான் இருக்குது. இப்போ ஆமோல் ஷேப் எடுத்துடலாம். ஆமோல் ஷேப் எடுக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக இங்கே ஒரு கிராஸ், ஐநே கிட்ட லைட்டாக ஒரு கிராஸ் இங்கே எடுத்துறது நல்லது. ஸ்ட்ரெயிட்டான லைட்டாக ஒரு கிராஸ், ஒரு 1/4 இன்ச் கிராஸ். இப்போ ஆமோல் மெஷர்மெண்ட் எடுத்து சேம் இது என்ன மெஷர்மெண்ட்டோ அதை அப்படியே இங்கே போட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸ்ட்ரெயிட் லைன் எடுக்கிறதுக்கோசரம் ஒரு லைன். ஆமோல் பார்த்தீங்கன்னா ரெடி மெஷர்மெண்ட்டு 15, ஒரு 3/4 இன்ச்சு லூஸ் ஆட் பண்ண 15 3/4. அதில் ஆஃப் எவ்வளோ வருது உங்களுக்கு? 8க்கு ஒரு புள்ளி கம்மியாக வரும். இந்த ஷேப் ஆடு, இந்த டேப் ஆடு எப்பவுமே பெண்ட் பண்ணி தான் ஆமுல் எடுக்கணும். ஏற்கனவே நான் நல்ல என்னோடய வீடியோ ஃபுல்லாக இப்படி தான் போட்டிருக்கேன். ஆமுல் ஷேப் எடுத்து டேப்பை பெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஆமுல் பொசிஷன் எப்படியோ அப்படி வரைஞ்சிட்டிங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு பொசிஷன் கரெக்டாக கிடச்சிரும். இந்த ஷேப் எப்பவுமே ஒரு 1/4 இன்ச்சு இந்த ஷேப் எப்பவுமே ஃப்ரண்ட்டுக்கு இங்கே எடுக்கணும். டவுன் மேல் டாட் வந்தால ஒரு 1/4 இன்ச்சு இல்லை 1 சென்டிமீட்டர் லைட்டாக அந்த ஷேப் பெண்ட் ஷேப் கொடுத்தா தான் first position next time line கிடைக்கும் நம்மளுக்கு. இல்லைனா மேலே தூக்கின மாதிரி ஆகிடும். ஃப்ரண்ட்டு இறங்கும், பேக்கு ஏறும். இது பேக்கு லைட்டாக அப்படி ஏறும். இந்த டிஃப்ரென்ஸ் எப்பவுமே இருக்கணும். ஓகேவா? இது நார்மல் எடுத்தாச்சு. இப்போ ரவுண்ட் நெக் எடுத்துடலாம். நெக்கு ரொம்ப டீப் நான் கொடுக்க போகிறதில்ல. 5.75 inch neck deep, round neck. சென்டரில் இருந்தால் ஒரு புள்ளி, 5.75 3.5 ஒரு புள்ளி. பேக்கு கியோர் ரவுண்ட் நெக். ஓகேவா? இப்போ நார்மலாக தான் எடுத்துருக்கோம். ரெண்டு ஒன்றா வச்சு எடுத்ததுனால கவர் தட்டு மட்டும் லாஸ்ட்டாக வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ரெண்டு ஒன்றா இருக்கும்னா லைனிங் ஒன்றா தான் இருக்குது. கவர் தட்டு மட்டும் லைட்டாக வெட்டிட்டு லாஸ்ட்டாக கூட வெட்டிடலாம். மார்ஜின் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு மார்ஜின் ஆட் பண்ணுறதுக்கு மெஷர்மெண்ட்டை செக் பண்ணிடலாம். Normal measurement 1 inch loose add பண்ணி 35.5. வெயிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 29 ரெடி. அதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு லூஸ் வெட்டிடலாம். இப்போ கட்டிங் ஓவர். யோக் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 13.5. ஃப்ரண்ட்டில் மட்டும் லைட்டாக எப்பவுமே ஷேப் கொடுக்கணும். டாட் வந்தாலும் சரி கண்டிப்பாக ஷேப் இருக்கணும். அது 1 சென்டிமீட்டர் கரெக்டாக ஷேப் இது கொடுக்கணும். பேக்கு மேலே ஏறும், ஃப்ரண்ட் இறங்கும். இப்போ இதை வெட்டிடலாம். இது வெட்டினதுக்கப்புறம் டாட் எவ்வளோ ஆட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு பேக்கும் சேர்த்து வெட்டுறதுனால பேக்குக்கு இவ்வளோ டாட் துணி தேவைப்படாது. அது பேக்கு நான் வெட்டிடுறேன். நார்மல் இந்த ஷோல்டர் கிராஸ் லைட்டாக இருக்கணும். அதுமாரி ஐ நெக் வந்தாலும் லைட்டாக கிராஸ் எடுத்தால் தான் கரெக்டாக வரும். இல்லைன்னா மேலே தூக்கிட்டு நிற்கும். இதே க்ளோஸ் நெக்குனா அது இன்னும் இறங்கும்.
ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டு ஒன்றா தான் இருக்குது. இதில் வரையணும். பேக்குக்கு பேக் ஓப்பன் பண்ணி ஃப்ரண்ட்டு வேலையை முடிச்சுட்டு பேக்குக்கு அப்புறம் போகலாம். சென்டர்லேருந்து ஒரு 3.5 இன்ச்சஸ் அந்த லைன் போட்டுட்டு டாட் பொசிஷனுக்கு இதை வரைஞ்சிடலாம். என்ன டாட்டு லூஸ் ஆட் பண்ணணுமோ அதை இப்போ நான் வரைஞ்சிடறேன். 1.25 இன்ச். இந்த டாட் கொடுக்குறதும் பஸ்ட்டுக்கு மேலே போகக்கூடாது. இது என்ன பொசிஷனோ இந்த டாட் பொசிஷன் வரையிறப்ப பஸ்ட்டோட மெயின் லைன் பார்த்துட்டு கீழே தான் இந்த டாட் எப்பவுமே முடியணும். மேலே போயிடக்கூடாது, பஸ்ட்டுக்கு மேலே போகக்கூடாது டாட். இதான் பஸ்ட்டு பொசிஷன்னா இதுக்கு கீழே முடிஞ்சிடும் டாட்டு. இப்போ பேக் எடுத்துட்டோம். மார்ஜின் நான் இது நாச்சு போட்டுறேன், 1.5 இன்ச்சு மார்ஜின். ஃப்ரண்ட் எடுத்தாச்சு. ஃப்ரண்ட்டோட கவர் தட்டை இப்போ வெட்டிடுறேன் நான். ரெண்டையும் ஒன்றா வெட்டிட்டு கவர் தட்டு என்னவோ லாஸ்ட்டாக கூட நம்ம அது லைட்டாக அப்படி வெட்டிடணும். கவர் தட்டை ஃப்ரண்ட்டோட கவர் தட்டு வெட்டிடணும். இப்போ பேக் எடுத்துடலாம். பேக் லைனு இது போட்டுட்டு இதெல்லாம் டைரெக்டாக எடுக்கிற பேட்டர்ன். இதுக்கு நம்ம பேட்டர்ன் போட்டு நான் ஒரு சைடு பேட்டர்ன் எடுப்போம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி டீட்டெயில் தேவை. நார்மல் பேக் ஒரு 1.5 இன்ச்சு ஒரு டீப் இப்படி இறக்கிட்டு 1.5 இன்ச்சு இது டீப்பு. ஹை நெக் தான் அது. ஹை நெக்குன்னா பேக்கில் ஒரு கீயோல் மாதிரி கொடுக்குறாங்க. இந்த லைன் போட்டால் தான் கீயோல் கரெக்டாக வரைய முடியும். ஒரு 5 இன்ச்சஸ் வைக்கிறேன் keyhole, 5 inches keyhole shape. இப்போ பேக் பார்த்தீங்கன்னா இதுக்கு 1.25 இன்ச்சு வச்சோம் டாட்டு. பேக்குக்கு அவ்வளோ தேவையில்லை. ஒரு 1/4 இன்ச்சு துணியை வெட்டிடலாம். 1/4 இன்ச்சு ஃபேப்ரிக் எடுத்துகிட்டு இந்த பேக்குக்கு ஏற்றி கொஞ்சம் மார்க் போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அதையும் மார்க் போட்டு இதை கட் பண்ணிடணும். பேக்குக்கு இந்த ஷேப் வரக்கூடாது. இப்படி வந்துச்சுன்னா ஜிப்பு போட்டால் லூஸ் வரும். அதனால் இந்த ஷேப் எடுத்துடணும். ஃப்ரண்ட்டு இறங்கும், பேக்கு ஏறும். இந்த மெத்தட் எப்பவுமே ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டாக வரும் பேக் பொசிஷன். இல்லைன்னா பேக்கில் ஜிப்பு போட்டால் என்ன ஃபோல்டு மாதிரி வரும், ஒரு ஃபோல்டிங் வரும். பேக் ரெடி தான் போகிறோம். ஸ்லீவுக்கும் 9.5 ஸ்லீவ் லென்த்து.
ஒரு 5 இன்ச்சஸில் இங்கே ஒரு மார்ஜின் 5.5 லென்த்துக்கு எல்போ லென்த்து லூஸ் பார்த்தீங்கன்னா ஓகே. இப்போ லைனிங் வெட்டியாச்சு. 10.5 மெஷர்மெண்ட் போட்டாச்சு. பை ஷேப் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 13 இன்ச்சு லூஸ் ஆட் பண்ணால் 12.25, 12.25 ஆஃபு 6 ஒரு புள்ளி 6 1 8 இந்த மெஷர்மெண்ட்டுக்கு போட்டாச்சு. ஆமுல் எடுக்கும்போது மெஷர்மெண்ட் போட்டாச்சு. அப்போ 15.75 ஆமுல் பார்த்தீங்கன்னா 15.75 தான் எடுத்திருக்கோம். 15.75ன்றது ஒரு 8 இன்ச்சு, நம்ம எப்பவுமே 1/4 இன்ச்சு 1 சென்டிமீட்டர் லூஸ் வச்சு தான் ஆட் பண்ணணும் எப்பவுமே. ஆமுல் கரெக்டான மெஷர்மெண்ட் ஒரு 15 3/4 இருந்தால் ஒரு 1/4 இன்ச்சு எப்பவுமே ஆமுல் இந்த ஸ்லீவ் ஷேப்பை பெருசு பண்ணி தான் வெட்டணும். ஸ்லீவ் எப்பவுமே லூஸ் கொடுத்து ஏற்றினா நல்லாயிருக்கும் பார்க்கறது ஃபிட்டு. இழுத்து மட்டும் ஏற்றக்கூடாது ஸ்லீவ் மட்டும். அதுக்கோசம் நான் ஒரு 1/4 இன்ச்சு இல்லை ஒரு சென்டிமீட்டர் லூஸு எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இது கொடுக்குறேன். இந்த லூஸ் சொன்னால் பார்த்தீங்கன்னா இதை இப்போ செக் பண்ணிவிட்டு அந்த ஆட் பண்ணிடணும். அந்த லூஸை ஒரு 1/4 இன்ச்சு எப்பவுமே பெருசாக இருக்கணும். இங்கே லைட்டாக அந்த ஷேப் கொடுத்து எடுத்தால் கரெக்டாக ரெடி மெஷர்மெண்ட்லேருந்து அப்படியே ஷேப் கொடுத்து இது தைக்கிறப்ப உள்ளே போயிடும், ஃபிட்டு கரெக்டாக வரும். ஆமுல் கரெக்டான மெஷர்மெண்ட்டு நம்ம ஆமுல் ஸ்லீவ் வந்து ஒரு 1/4 இன்ச்சு 1 சென்டிமீட்டர் பெருசு பண்ணி வெட்டினா லூஸ் கொடுத்து எடுத்தா ஃபிட்டு கரெக்டாக இருக்கும். சேம் மார்ஜின் 1.5 இன்ச்சு. ஸ்லீவ் கவர் தட்டு வெட்டிடலாம். ஓகே, பாடி வெட்டியாச்சு, ஸ்லீவ் வெட்டியாச்சு. இப்போ டவுன் மட்டும் தான் வெட்டணும். ஒரிஜினல் வெட்டிட்டு டவுனை வெட்டிட வேண்டியதான். கரெக்டாக 2.5 மீட்டர் தான் ஃபேப்ரிக்கு. 2 மீட்டர் ஒரு half length dress, A line dress. A line cutting மட்டும் தான் போடுறேன். ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு அவுட் பண்ணிட்டு மட்டும் காட்டுறேன். அந்த டிசைன் வரைஞ்சிருக்கு. இந்த வரைஞ்ச டிசைன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டணும்னு நான் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். இந்த ட்ரெஸ்ஸை. டவுன் பார்ட் பொசிஷன் வருதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துட வேண்டியதான். 44 லென்த்து. ஓகே, செக் பண்ணிடுறாங்க. வருமா? வருது. ஃபேப்ரிக் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணி வெட்டிட்டா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்துடணும் நம்ம இந்த ஃபேப்ரிக் இந்த ட்ரெஸ்ஸு தான் வரும்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிட்டா கரெக்டாக டேலி ஆகிடும். நம்ம பார்ட் எடுத்தாச்சு. இப்போ இதை டவுன் பார்ட் எடுத்துடலாம். கீழே ஃப்ளீட் ஏ லைன் மாதிரி இப்படி யூஸ் பண்ண வித்து என்ன வித்தோ இதை அப்படியே வச்சு வெட்ட வேண்டியதுதான். இந்த வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட்டு லூஸ் ஆட் பண்ணி கரெக்டாக 31 மெஷர்மெண்ட். இப்போ யோக்கோட ஹைட்டு 13.5, அதை அப்படியே இங்கே மைனஸ் பண்ணி இதில் லென்த்து என்ன லென்த்தோ 13.5 யோ 4 வேணும். கரெக்டாக இருக்கு பாருங்கள், எக்ஸாக்டாக கரெக்டாக இருக்குது. ஒரு 3/4 இன்ச்சு தான் இருக்குது. ஒரு 1 சென்டிமீட்டர் பாட் அடிப்பேன், கரெக்டாக இருக்குது. மேலேயும் மார்ஜின் வச்சாச்சு. இங்கே பாருங்கள் மார்ஜின் ஓகே, இந்த லைன் ஆட் பண்ணிட்டு தான் வெட்டணும். இவ்வளோ கிராஸ் பண்ணிட்டு லைட்டாக ஒரு கிராஸ், ஒரு 3 இன்ச்சு கிராஸ் அப்படியே இங்கே இந்த கரையிலேருந்து ஒரு 3 இன்ச்சு கிராஸ் அப்படியே. அது ஸ்ட்ரைட்டாக போட்டு ஃப்ளீட் எடுத்தால் நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. இதுமாதிரி எப்பவுமே இதுமாதிரி ஃப்ளீட் வைக்கணும்னா இந்த ஷேப் கொடுத்துட்டு வெட்டிங்கன்னா அப்படியே கிராஸை பார்க்குறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். இதை மார்ஜின் கொடுத்து ஆட் பண்ணுங்க. என்ன வித்து ஃபேப்ரிக்கோ அப்படியே ரெண்டாக ஃபோல்டை போட்டு ஒரு 3 இன்ச்சு கிராஸ் பண்ணி இதை வெட்டிடணும் அப்படியே. இப்போ ஃப்ளீட்டு எவ்வளோ ஃப்ளீட் வருதோ அப்படியே டேலி பண்ணி நாச்சை போட்டால் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை டேலி பண்ணி நம்ம ஃபஸ்ட்டே போட்டுடணும். தைக்கிறப்ப பார்த்தோம்னா அந்த இதுவே இருக்கக்கூடாது. என்ன கட்டிங் வெட்டணும் டிசைன் வரைஞ்சோமோ அதை கட்டிங் பண்ணுறப்ப ப்ராப்பராக நம்ம ஃபாலோ பண்ணிடணும். சைஸை 31 4ஆக டிவைட் பண்ணால் ரேஷியோ மெஷர்மெண்ட்டு 7 7.75, 1.25 இன்ச்சு மார்ஜின், 1.5 இன்ச்சு மார்ஜின் கீழே எவ்வளோ ஃப்ளீட் இருக்குன்னு பார்த்தலாம். கரெக்டாக 10 இன்ச்சு இருக்குது. 10 4ஆக டிவைட் பண்ணால் 7.75 ரெடி. 7.75 இங்கே போட்டுட்டு எங்கேருந்து நம்ம கரெக்டாக அதை ஸ்டார்ட் பண்ண அதையும் ஃபாலோ பண்ணிடணும். 7.75 வச்சுருக்கு ரெடி. ஆஃபில் 7 பார்க்கணும். இந்த டாட் கொடுத்தோம் பார்த்தீங்களா, மேலே ஒரு டாட், அதுக்கு மேட்ச் பண்ணி கூட அந்த ஃப்ளீட் நீங்கள் கொண்டு போகலாம். இந்த டாட்டுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி கூட வச்சு டாட் வந்து 7.5 சென்டரில் வந்து போட்டோம். அது பிடிச்சதுக்கப்புறம் 3 இன்ச்சு தான் வரும். அந்த மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி இது மேட்ச் பண்ணுற மாதிரி கூட வைக்கிறாங்க. மேட்ச் பண்ணுற மாதிரி இதை வைக்கிறாங்க. அப்படியே 10 4 டிவைட் பண்ணால் 4 ஃப்ளீட் இருக்குது. 10 4 அப்படின்னா 2 2.5 இன்ச்சு, 2.5 இப்போயே ஃபஸ்ட்டே போட்டால் நல்லது. ஒரு 3/4 இன்ச்சு 3/4 இன்ச்சு கேப் வைக்கணும் கரெக்டாக. 3/4 இன்ச்சு கேப்பு, 2.5 3/4 இன்ச்சு கேப்பு. சைடாகவும் போயிடக்கூடாது. அதுக்கோசரம் தான் 2 இன்ச்சு டிஃப்ரென்ஸ் நிப்பாட்டிடணும். ஃப்ளீட்டோட நாச்சு இப்போயே போட்டால் தைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஓகே, ஃப்ளீட் நாச்சும் போட்டு டேலி பண்ணி போட்டாச்சு. 7.75 போட்டுட்டு இந்த டாட்டுக்கு மேலே டாட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ளீட் ஆரம்பிச்சிருக்கேன். 4 ஃப்ளீட்டு 2.5 இன்ச்சு டெத்து, ஃப்ளீட்டு டெத்து 4 2.5 இன்ச்சு, அதை வச்சு அப்படியே ஃப்ளீட் வெட்டிட்டு வேண்டியதான். ஓகே, இது கட்டிங் முடிச்சாச்சு.
இந்த ட்ரெஸ்ஸு ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸ்டிச்சிங்கில் ரெடி பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துக்கு முன்னாடி லைட்டாக இங்கே ஒரு ஷேப் எடுத்துடலாம். இது மாதிரி ஏ லைன் வந்தாலே ஒரு பெண்டு இங்கே எடுக்கணும். இல்லைன்னா ஒன்று கீழே அப்படியே கத்தி மாதிரி கீழே தொங்கும். அப்படியே 1.5 இன்ச்சுக்கு ஒரு லைட்டாக ஒரு 1 இன்ச்சுக்கு ஒரு ஷேப் இங்கே இப்படி கொடுத்துடணும். ஓகே, இந்த ட்ரெஸ் வெட்டியாச்சு. இப்போ காஃபில் இந்த ட்ரெஸ்ஸு ஒரு 2.5 மீட்டரில் இப்படியே நம்ம வெட்டலாம். ஒரு ட்ரெஸ்ஸு மாதிரி வெட்டலான்ட்டு ஒரு வீடியோ தான் இது போட்டிருக்கேன். ரெடி பண்ணிட்டு எப்படி வந்திருக்க மட்டும் பாருங்கள் அதை அவுட்லுக்கு.
பண்ணிட்டு காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். ஓகே, ட்ரெஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு டிசைன் வரைஞ்சி காட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த மாடல் தான். உங்களுக்கு டவுட்னா அந்த டிஸ்பிளேயில் அந்த சைட்லேயே அந்த டிஸ்பிளே டிசைன் வரைஞ்ச டிசைனும் பார்த்துங்க. இதையும் பாருங்கள், வரைஞ்ச டிசைன் என்னமோ அதுதான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். இந்த side pleat, round neck, back keyhole, elbow sleeve. Length பார்த்தீங்கன்னா காஃப் லென்த்து ஒரு 44 வித்து என்னவோ அந்த வித்து தான். யூஸ் பண்ண மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 2.5 மீட்டரில் ஒரு சல்வார் கவுன் வெட்டலாம். 2.5 மீட்டரில் ஒரு கவுன் வெட்டலாம், நம்ம ஒரு ட்ரெஸ்ஸு வெட்டலாம். அதான் பேக்கு ஜிப்பு கொடுத்துருக்கு. டிசைன் பேப்பரும் உங்களுக்கு ஆல்ரெடி சைட்லேயே கொடுத்துருக்கேன் இந்த டீட்டெயில். இந்த ஃப்ளீட் மட்டும் பாருங்கள், சைட் ஃப்ளீட்டு இந்த பக்கம் 4 ஃப்ளீட்டு, இந்த பக்கம் 4 ஃப்ளீட்டு சேம். பேக்லேயும் அதே சேம், பேக்குக்கும் அதே சேம் தான், பேக்குக்கும் சேம் தான் வச்சுருக்கு. 2.5 மீட்டர் தான் இது கட் பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 2.5 மீட்டரில் ஒரு ட்ரெஸ்ஸு காஃப் லென்த் வரைக்கும். ஃப்ளேயர்னா அதே இந்த 44 வித்து என்னவோ அந்த வித்து அப்படியே வந்துருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பார்த்தது உங்கள் thank you very much friend, thank you very much.